ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையில் தேவனோடு தொடர்ந்து நாம் வேதத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் தியானத்தின் வசனம் மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். வஞ்சிக்கப்படுகிற காலத்திலே நாம் இருக்கிறோம், கடைசி காலத்திலே இருக்கிறோம், விசுவாச துரோகம் நடக்கிற காலத்துல இருக்கிறோம். ஆகையால நாம் ஜாக்கிரதையா இருக்கும்படி, எச்சரிக்கையா இருக்கும்படி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த வஞ்சிக்கப்படுவது என்ன என்றால் என்ன என்றால் துரோகம், ஏமாற்றம், மோசம் போக்குவது, இடரல் உண்டாக்குவது, நம்மை கர்த்தரிடத்திலிருந்து பிரிப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு பிசாசானவன் செய்வான். பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எவனை பிரிக்கலாமோ, இயேசு கிறிஸ்துவிலிருந்து நம்மை பிரிக்கும்படியாக, அவருடைய அன்பிலிருந்து பிரிக்கும்படியாக வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கே இந்த நிலைமை வந்தது. நாற்பது நாள் உபவாசம் இருந்து வந்த பொழுது இயேசு கிறிஸ்துவை தூக்கி போய் மலையில வச்சு இதை வணங்கி, இதை தாழ குதி, அநேக சோதனைகள் வந்தது. அவர் பார்த்தீங்கன்னா அவர் விசுவாசத்தில அவர் ஜெயித்தார். என்னென்றால் அவர் ஆண்டவர். ஆனா நமக்கு மனுஷர்களா இருக்கிறபடினால இதை காட்டிலும் அதிக சோதனைகள் நமக்கும் வரும். ஆனால் நாம கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அவருடைய வல்லமை கொண்டு ஜெயிக்கணும். பாருங்க, ஒன்று பிசாசினால் சோதனை வரும். இரண்டாவது நம் குடும்பத்திலே நம் மனைவி மூலியமாக, கணவன் மூலியமாக, பெற்றோர் மூலியமாக, பிள்ளைகள் மூலியமாக, பிள்ளைகள் அநேக தவறான காரியங்கள் செய்யும். இதை பார்க்கும்போது நம்ம எது இருதய உடையும். ஓ, ஆண்டவர் இருக்கிறாரா, இதுதான் பிசாசு எதிர்பார்க்கிற காரியம். இதை எப்போ நினைப்பன்ட்டு அவன் எதிர்பார்த்து இருக்கான். அதுக்காக தான் அநேக பிரச்சனைகளை குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தர் மூலியமா வீட்டுல அனுமதிப்பான். அப்ப அப்படி இருக்கும்போது ரெண்டாவது மனுஷர்களால் நாம் பிரிவர், கர்த்தரிடத்தில் பிரிவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா இருங்க. மூன்றாவது ஒரு வசனம் சொல்கிறது, வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
எவ்விதத்தினாலும் மோசம் போக்காதபடி, எந்த விதத்திலையும் நம்மளை மோசம் போக்குவதற்கு ரெடியா இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஒன்று பிசாசானவன், இன்னொன்று அஹ் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள், நம்ம நம்பி இருக்கிறவர்கள். இப்ப மூன்றாவது ஒரு கூட வசனத்தை கூட வாசிக்கலாம் பாருங்க. ரோமர் பதினாறு பதினேழு.
அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட நம்முடைய அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
அல்லேலூயா. நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையாருங்கள். சத்தியத்திற்கு விரோதமாக அநேகர் எழும்புவார்கள் நம்மை பிரிக்கும்படியாக. அதாவது இந்த இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, அநேக கள்ள தீர்க்க தரிசிகளும் எழும்பி அநேகர்களை வஞ்சிப்பார்கள். நம்ம தீர்க்க தரிசிகள் அம்பிருக்கிற போதகர்களே நம்மளை வஞ்சிப்பார்கள். நல்ல உபதேசம் இருக்காது. நீ அநேக சபையில கள்ள உபதேசம் தான். சத்தியத்தை சத்தியமாய் போசி போதிக்கிற சபைகள் அநேகம் இல்லை. ஆசீர்வாதம் இருந்தா போதும், அவங்க குடும்பம் வளர்ந்தா போதும். இங்க அநேக சபைகள் இருக்கிறது. அதனாலதான் அந்த வேதம் சொல்லுகிறது. பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் வருகிறான், வந்து அவனுக்கு அநேக பிரச்சனைகள் சில வியாதிகள் இருக்கும்போது எனக்கு ஜெபிங்கன்னு சொல்லும்போது அந்த போதகர் அவனிடத்துல பார்க்கும்போது அவருக்கு தெரியும் அவனிடத்துல அநேக பிரச்சனைகள் இருக்கிறது, அநேக கெட்ட பழக்கம் இருக்குது. ஒருவேளை குடிப்பழக்கத்திலோ இல்லை வேற ஏதாவது ஒரு தவறான காரியம் இருந்தாலோ அதை எடுத்து சொல்லி அவனுக்கு ஜெபிக்க வேண்டும். அப்பதான் அவன் மனம் திரும்புவான். ஓஹோ, நம்ம தவறு செய்யறதுனாலதான் இதான் பாவத்தின் சம்பளம் மரணம், இப்ப நம்ம தவறு செய்யறதுனாலதான் இதெல்லாம் வருது பொழுதுன்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சு எச்சரிப்பு பெற்று அவன் மனம் திரும்புவான். ஆனா இன்னைக்கு அநேக சபைகள்ல போதகர்கள் அப்படி செய்வதில்லை. ஏனென்றால் இப்படி சொல்லிட்டா அவங்க சபைக்கு வராம போயிடுவாங்க, கோச்சிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வருமானம் வராம போயிடும், காணிக்கை வராம போயிடும், தசமபாகம் வராத போயிடும். அதான் இந்த வசனம் அழகா சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தன் வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறார்கள். நயவசனிப்பினாலும், நயவசனிப்பினா என்ன தெரியுமா? மயக்குகிற வார்த்தைகள். இன்னைக்கு அநேக போதகர்கள் நம்ம விசுவாசிகளை மயக்கினா போதும், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க எல்லா கிருபையும் உங்களுக்கு இருக்குது, நீங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. தைரியமா இருக்கணும் தான் கர்த்தருக்குள்ள. ஆனாலும் எச்சரிப்போடு இருக்கணும். பிசாசானவன் எந்த திசையில நம்மளை அட்டாக் பண்றோம் ரெடியா இருக்கிறான். நம்ம ஒரு யுத்த களத்துல இருக்கிறோம், கடைசி காலத்துல இருக்கிறோம். அநேக போதகர்கள் அநேக வல்லமையா இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு இடறி விழுறாங்க, நம்ம கண்கூட பாக்குறோம். ஆகையால நம்ம எச்சரிக்கையா இருக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம பாத்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் முதலாவது நம் பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல நம்ம சுற்றி திரிகிறான் நம்மளை கர்த்தரிடத்திலிருந்து பிரிப்பதற்காக. இரண்டாவது, நம் குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்மளை பிரிக்க பார்ப்பான் பிசாசானவன், அவன் யோ யோசிக்க வைப்பான். மூன்றாவது, நம் போதகர்கள் யாரை நம்பி இருக்கிறோமோ நம் பரலோக ராஜ்யத்துக்கு இவர்கள் அழைத்து செல்வார்கள் என்று சிலர் இருப்பாங்க. ஆனா அவங்க பரலோக ராஜ்யத்திற்கு அவங்க இழுத்து செல்லாம வார்த்தைகள் தவறா இருந்து சத்தியத்தை சத்தியமாய் போதிக்காதபடிக்கு அவங்களே இடறி இருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க இருக்காதீங்க. இது நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது எது நல்ல சத்தியம் எது கெட்ட சத்தியம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னா, நீ வேதத்தை வாசிச்சீங்கன்னா போதும். வேதம் அவ்வளவு அழகா நமக்கு சொல்லுகிறது. சத்தியத்தை சத்தியமாய் நம்மோடு பேசுகிற ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கோம். வேதத்தை படிக்கும்போது எது நல்லது எது கெட்டது எல்லாவற்றையும் ஆண்டவர் பேசுவார் நம்மோடு. நாம் பேசுகிற தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கல்லையோ மரத்தையோ நாம் ஆராதிக்கல. கரம் பிடித்து நடத்துகிறவரை, என்ன தேவையோ எல்லாவற்றையும் சந்திக்கிறவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வேதத்தை படிக்கும் பொழுது நல்ல சத்தியம் எது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். சத்தியத்தை தெரிந்து கொள்ளும் போதுதான், சத்தியத்தை நாம் பிடிந்து கொள்ளும் போதுதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால கடைசி காலியமா கால காலமா இருக்கிறபடினால எச்சரிக்கையா இருங்கள். பிசாசான இடத்திலிருந்து, அநேக நம்ம நெருங்கிய நண்பர்களிடத்திலிருந்து, நம் நல்ல போதகத்துல நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கிற போதகத்திலிருந்து நம் கவனமா இருப்பது நமக்கு நல்லது. நல்ல சத்தியம் என்று எது என்று தெரிந்தால் நாம் சரியா நிற்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.